உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, வருங்கால மாணவ மணிகளுக்கு ஒரு அற்புதமான வீடியோ. முடிந்தவரை மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாம் இலக்கில்லாத பயணம் வெற்றி பெற முடியாது. நமக்கென்று ஒரு இலக்கு ஒன்று இருக்க வேண்டும், அல்லது ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பை தரக்கூடியது என்ன படிக்கலாம்? அதில் நீதித்துறை படிக்கலாமா? ஒவ்வொருத்தவங்களும் இந்த ஹியூமனுக்கு வந்துங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய துறைகளில் இதுதான் முக்கியமான ஒன்று. எனக்கு நீதி வேணும், நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது. அதனால் மருத்துவத்துறை, ஜோதிடத்துறை, அதே மாதிரி நீதித்துறை மிக முக்கியமானது. அந்த நீதித்துறைக்கு உண்டான நீதிபதியாக இருக்க இருப்பதற்கு யார் நீதிபதியாக இருக்கக்கூடியவர்? ஒரு அந்த கோள்களை நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா அது யாருன்னா குரு. குரு தான் சிறந்த நீதியை வழங்கக்கூடியவர். சூரியன் அது மன்னன், அரசன். ஆக நீதிபதி என்பவர் குரு. அப்ப அந்த ஒரு ஜாதகத்துல குரு சிறப்பா இருந்தா எப்படிலாம் இருக்கணும்? பொதுவா குரு இங்க இருக்கிறார், அல்லது குரு இங்க இருக்கிறார். இது லக்கணமா போட்டீங்கன்னா குரு பத்தாம் இடத்தில் குரு. இவர் நீதி அரசராக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்த அதே மாதிரி நல்ல நீதி வழங்குவதற்குண்டான தன்மை உடையவர்கள் யார்? அந்த ராசிக்காரங்களா இருந்ததுன்னா இப்ப மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் நீதி அரசரா? அல்லது இந்த ரெண்டு லக்கணம், மீன லக்கணம் மிதுன லக்கணம், இவங்க ரெண்டு பேரும் தான் நீதிபதியாக வர முடியுமா? நீதிபதிகள் பனிரெண்டு லக்கணத்திலும் இருக்கிறார்கள். நாம் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய ஆய்வு. இந்த கிரக தொடர்புகள் இருந்தால் அந்த அவர் நீதி அரசராக வருவார். எத்தனையோ லாயர்ஸ் என்கிட்ட கேட்குறீங்க, சார் நான் நீதிபதிக்கு எழுதலாமா? நேற்று மலேசியாவிலேருந்து ஒரு பெண் அவங்க கேட்குறாங்க, நான் நீதிபதி ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவங்க வந்து லக்கணம் இந்த இந்த லக்கணம் தனுசு லக்கணம். இப்ப தனுசு லக்கணாதிபதி யார்? குரு. தனுசு லக்னாதிபதியாக இருக்கிறதுனால நீதிபதியாக இருப்பதற்கு தகுதி உடையவர், அவ்வளவுதான். ஆனா அவங்களுக்கு வயசாயிடுச்சு, இனிமே படிச்சு வர முடியுமா? ஏன் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லையே, முயற்சி செய்யலாமே. ஆக இந்த நீதி அரசருக்கு உண்டானது லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி குரு. அதே மாதிரி பத்தில் குரு, இதுதான் லக்கணம்னா அதுக்கு நேர் பத்துல குரு, அவங்களும் எடுத்துக்கலாம். இதுல நீச குரு, உச்ச குரு, இந்த இந்த மேச லக்கணம் பத்துல குரு. சார் குரு நீசமாயிட்டாரு, அவர் நீதிபதியா வர்றதுக்கு எப்படி சார்? சார் நீசம், உச்சம், ஆட்சி, நட்பு இதெல்லாம் பேசிக்கலி இருக்கிறது தான். பத்தாம் பாவகத்துல யார் தொடர்புல இருக்கார்? பத்தாம் பாவகத்துல குருவினுடைய தொடர்பு. ஒரு லக்கணத்துக்கு பத்து குடையவனும் கூடையும் குரு சேர்ந்திருந்தாலும் அவர் நீதிபதி. இப்ப இந்த லக்கணம் பத்து குடையவன் யாரு? சூரியன். இந்த சூரியன் இங்க இருக்கிறார், குருவும் இங்க இருக்கிறார். இவர் ஒரு நீதிபதி. இன்னும் சொல்ல போனா இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லலாம், இந்த லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி சூரியனாகிய ரெண்டு குடையவன் ஐந்து குடையவன் ஐந்தாம் பாவாதிபதி குருவுடன் பத்து குடையவன் சேர்ந்து ரெண்டில் இருக்க நல்ல தீர்ப்பை எழுதக்கூடிய நீதிபதியாக வருவார், ஆசிரியராக வருவார், நல்ல வார்த்தை உபயோகப்படுத்தக்கூடிய ஜோதிடராக வருவார், அல்லது அவங்களுக்கு ஆலோசகராக, அரசனுக்கே ஆலோசனை சொல்லக்கூடியவராக இருப்பார். எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அதாவது இந்த மாதிரி அமைப்பு வருங்கால மாணவ மணிகள் அவங்களுக்கு நீதித்துறைக்கு போகணும்னா இது மாதிரியான லக்கணத்திலிருந்து பத்து, பத்தில் குரு, பத்தாம் பாவ அதிபதியுடன் குரு, லக்கணம் குரு, மீனம் தனுசு ராசி லக்கணங்கள் உடையவர்கள், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பத்தாம் பாவாதிபதி இந்த நட்சத்திரங்களில் நின்று திசை நடத்தினாலும் பத்தாம் பாவாதிபதி குருவோட நட்சத்திரத்தில் இருக்கு. நீங்க எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கட்டும். ஏன்னா இது ஒரு உதாரண ஜாதகம் கிடையாது. ஜென்ரலா வருங்கால சந்ததிகளுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஒன்று உங்களுடைய லக்னாதிபதி குருவா இருக்கணும். அடுத்தது உங்க லக்கணத்துக்கு பத்தில் குரு இருக்கணும், அல்லது லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி குருவா இருக்கணும். அடுத்தது பத்தாம் பாவாதிபதி குருவோட சேர்ந்து இருக்கணும். குருவோட நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள் ஏதாவது ஒன்று இருக்கணும். அல்லது பத்தாம் பாவாதிபதி குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த குரு நல்ல நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நீதி அரசராக வருவதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்தது lawyer.
இந்த லாயருக்கு ரெண்டு பிளானட் தேவைப்படுது. ஒன்று குற்றங்களை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய சனி, சட்டங்களை பற்றி உருவாக்குறது புதன். அப்ப புதன் சனி ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருக்க வேண்டும். அது எப்படின்னு பார்க்கலாம். யாரெல்லாம் லாயரா வரலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பெஸ்ட்டு அட்வொகேட் யார், யார் law படிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தோம். இது பொதுவாக இப்போ நீதித்துறைக்கு வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வருங்கால சோதிடர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் பொக்கிஷமான வீடியோஸ். இதெல்லாம் இப்போதைக்கு யூடியூப்பில் ப்ரொமோட் ஆகிறது இல்லை. ஏன் அப்படின்னா ப்ரொமோட் பண்ணாமல் ப்ரொமோட் ஆகாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த என்னுடைய நேரங்கள் இப்போதைக்கு நல்லா நிறைய கிடைக்குது உங்களோட பேசுறதுக்கு. எப்படியாவது ஒரு மாணவரையாவது ஒரு ஜாதகம் பார்த்தோம்னாலும் அவரை நீதி அரசரை ஆக்கிட்டோம்னா என்னுடைய கடமை தீர்ந்தது. இது லட்சக்கணக்கான வியூஸ் போகும்பொழுது அதிகமான ஹரிபரியில் உங்களை நான் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் எனக்கு ஒரு ஆயிரம் வீடியோ போ வியூ போதா, நீங்கள் முடிஞ்சால் தேவைன்னா நீங்கள் ட்ரெண்டிங் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக ஒரு அஸ்ட்ராலஜர் இருந்தாருன்னா தான். சும்மா ஃபோன் எடுத்து அஞ்சு நிமிஷம் பேசினாருங்க, அதுக்கு இவ்வளோ காசு வாங்கிட்டாருங்க, என்ன இன்னொரு டைம் கூப்பிடுன்ட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. நாமெல்லாம் வந்து நீங்கள் ஃபோனை வைக்கிற வரைக்கும் பேசுகிறோம் இல்லைங்களா? அது என்னால் பயனடைந்தவங்களுக்கு தெரியும். அவங்க அதில் கமெண்ட்ஸில் போட்டால் தெரியும். நான் போடுங்கன்னு கேட்குறதும் இல்லை, விரும்புகிறதும் இல்லை. ரைட். இப்போது புதன் என்பவன் சட்டத்தை குற்றங்களை ஆய்வு செய்து குற்றவியல் தண்டனை என்னன்னு பார்க்கறது சனி. அந்த சட்டங்களை புதிய சட்டங்களை உருவாக்குவது வாதாடுவது புதன். அப்போ ஒரு மனிதனுடைய லக்கணம் புதனுடைய லக்கணமாக இருந்தாலும் சனியனுடைய லக்கணமாக இருந்தாலும் அவங்க law படிக்கலாம். புதனுடைய லக்கணம் எது? மிதுனம், கன்னி. அழகாக இவங்க law படிக்கலாம். கம்பெனி சட்டம், சிவில், கிரிமினல், அதுக்கு அடுத்தது இன்சூரன்ஸ். அதெல்லாம் அவங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறேன், இது வந்து அவங்களுக்கு புரியாது. சட்டம் நீதித்துறை பொதுவானது. நீதித்துறையில் இந்த ரெண்டு லக்கணம். அடுத்தது கும்ப லக்கணம், மகர லக்கணம். இப்போ பாருங்க, புதனுடைய லக்கணமும் இந்த சனியோட லக்கணமும் வந்துருச்சு. அடுத்தது லக்கணத்திற்கு பத்தாம் பாவகத்தில் புதன் சனி இருந்தால் அவர்கள் நீதித்துறைக்கு எலிஜிபிளானவர்கள். அப்போ எந்த லக்கணமாக இருந்தாலும் பத்தாம் பாவகத்தில், அதில் முதன்மையான லக்கணத்தை தான் முதல்ல போடுவோம். முதல்ல வந்துட்டு லக்கணம் புதன் சனி எடுத்திருக்கோம். இது ரெண்டு லக்கணமும் சொந்தம் வந்து புதனுக்கு சட்டம், இது குற்றவியல் சட்டங்களை ஆய்வு செய்யக்கூடிய சனி, என்ன தண்டனை கொடுக்கலாங்கிறதெல்லாம் தீர்மானித்து கொடுக்குற ஒரு குரு. இவ்வளோதான் பிளான். அடுத்தது பத்தில் இந்த லக்கணம் போட்டிங்கன்னா பத்தில் புதன். என்ன இது வந்து பத்திர யோகத்தில் உச்சம் பெற்று ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ரைட். இதே இதுவே லக்னமாக இருந்து லக்னத்தில் புதன், அதுவுமே பார்த்தீங்கன்னாலும் திக்பலம் பெற்று ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது புதன். அப்படி இருந்தாலும் ஓகே. அடுத்தது இந்த லக்கணத்துக்கு பத்தில் புதன். சார் நீசம் ஆயிடுச்சிங்களா சார்? சார் லக்னாதிபதி பத்தில் நீசம். நீசம்னு முடிவு பண்ணாதீங்க. நீச வீட்டுக்கு அதிபதி அவங்க எந்த நிலைமையில இருக்குன்னு பார்க்கணும். பத்தில் புதன் இருந்தால் லாஜிக் வந்து அவர் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு லாயராக வருவார். இந்த இடத்துல புதனை போட்டு லக்கணத்தை இங்கே வச்சிங்கனாலும் இந்த லக்கணத்துக்கு கன்னி லக்கணத்திற்கு பத்தில் புதன் ஆட்சி, பத்திர யோகம், அவங்களுக்கும் இந்த லைன் பொருந்தும். அதுக்கு அடுத்தது பத்தில் புதன், ஏதாவது ஒரு லக்கணம், மகர லக்கணம், பத்துல புதன் இருக்கு சார், இவங்க law படிக்கலாமா? படிக்கலாம். இப்போ என்ன செஞ்சிருக்கோம்னா லக்கணம் புதனுடைய லக்கணம், பத்தாம் பாவகத்தில் புதன் இருக்கிறது. அதே மாதிரி சனி பத்தில் இருந்தாலும் அவர்கள் ஒன்றும் இல்லை, அப்படியே சனி அதில் சேர்த்துக்கோங்க. தனுசு லக்கணத்துக்கு பத்தில் சனி இருக்கு. சனி பத்தில் இருந்தாலும் எந்த துறையில் எங்கே இருக்காரு சார்? சார் லாயராக இருக்கார் சார். சூப்பர் சார், எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆய்வு பண்ணதை சொல்லியிருக்கேன். அதனால் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் பத்தில் சனி, இதோ மகர லக்கணம், கிரிமினல் lawyer சார் இவர். மகர லக்கணம், லக்னாதிபதியை உச்சம் பெற்று பத்தில் இருக்கும் பொழுது கிரிமினல் லாயராக வருவார். சட்டத்தில் உள்ள ஓட்டைகள்லாம் நோண்ட ஆரம்பிச்சிருவார். ராம்ஜெத் மலானி மாதிரி மிக அற்புதமான ஒரு லாயராக வருவார். சரிங்களா? ஆக பத்தாம் பாவகத்தில் சனி அல்லது புதன் இருந்தாலும், பத்தாம் பாவகத்தில் சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், இப்போ ரிஷப் மேஷ லக்கணம் பத்தில் சனி ஆட்சி பெறாரா? ரிஷப லக்கணம் பத்தில் சனி ஆட்சி பெறாரா? மகர லக்கணம் பத்தில் சனி உச்சம் பெறுகிறாரா? அங்க கடக லக்கணம் பத்தில் சனி நீசம் பெற்றாலும் சனி பத்தில் இருக்கிறாரா? அவங்களாம் அந்த சட்டத்தை நல்லா ஆய்வு செஞ்சு என்ன இந்த மாதிரி நீசம் பெற்ற சனி மே மேசராசியில் பிரச்சனைக்குரிய கேஸுகள்லாம் வரும். அது ப்ரிடிக்ஷனில் சொல்கிறேன். ஒரு ப்ரிடிக்ஷன் எடுத்தோம்னா இந்த சனி நிலைப்பாடுகள் உச்சமோ அல்லது நீசமோ பகைவருடன் சேர்ந்தோ எல்லாம் இருந்ததுன்னா சிக்கலானதாக போயிட்டே இருக்குமே. அன்னைக்கு ஒரு lawyer அப்படிதான், மீனராசி lawyer, மீனராசி lawyer அவங்க ஒய்ஃப் பார்க்குறாங்க. நான் சொன்னேன் அந்த மாதிரி சில நேரத்தில் கேஸ் நடத்துறதுக்கு இவரே கொஞ்சம் காசு கட்டியெல்லாம் பண்ணுறாருங்களான்னு கேட்டேன். ஆமாங்க சார், பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க. அந்த மீனை என்ன செய்யும்? சரி பாவமாக இருக்கும். அந்த பெனிஃபிஷரி அவர் கேஸ் கொடுத்தவர் வந்து உண்மையிலே ஏமாளியாக இருந்திருப்பார். அவர்கிட்ட நீ இன்னும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொண்டு வான்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்கிட்ட தான் ஒன்றரை ஒரு லட்ச ரூபா தான் இருக்குங்கிறாருன்னு வைங்களேன். இவர் ஐம்பதாயிரம் ரூபா போட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் ப்ரிடிக்ஷன்ஸ், இதில் சொன்னால் புரியாது.
ரைட். இதில் பத்தில் புதன் ஆட்சி அல்லது உச்சம், பத்தில் சனி ஆட்சி அல்லது உச்சம். நீசம் பற்றி இப்போ முடிவு பண்ணக்கூடாது, உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன். இவர்கள் அதே மாதிரி புதனுடைய லக்கணம் மிதுனம் கன்னி, சனியினுடைய லக்கணம் மகரம் கும்பம். இவர்கள் lawyer. அப்புறம் அடுத்தது வாதாடணும் இல்லையா, ரெண்டாம் இடம் தான் வாதாடுறது. அந்த வாதாடுறதை வச்சும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு சில லக்கணங்கள் இருக்கு. அவங்க நல்லா வாதிடக்கூடியவர்கள். அவங்கெல்லாம் வந்துட்டு பாருங்க, ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறார் சார். வேற புதன் சனி இங்கெல்லாம் பத்தாம் இட தொடர்பு இல்லை, புதன் சனியினுடைய ராசியும் இல்லை. அப்ப இவர் வந்து லாயரா வரலாமான்னா, இரண்டாம் பாவாதிபதி புதனாக இருப்பதால் அவர் தர்க்கம் செய்வதில் வல்லவர், வாதம் செய்வதில் வல்லவர். அதுக்கு அடுத்தது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர், அவரும் லாயரா வரலாம். இப்ப லக்ன ரீதியா சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவகத்தை வச்சு சொல்றோம். லக்கணம் புதன் சனி இரண்டாம் இடம், இதுக்கு இந்த அமைப்புகள் இருக்கணும். இப்போ இந்த லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் புதன் வாதிடுவார். சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் புதன் வாதிடுவார். அடுத்தது தனுசு லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் சனி, நல்ல ஆர்குமெண்ட் பண்ணக்கூடியவர். மகர லக்கணக்காரர்கள் நாட்டு வக்கீலாவே இருப்பாங்க நிறைய பேர் பாருங்க. ரெண்டு குடையவன் சனி. இவர்கள் எல்லாருமே வாதம் செய்யக்கூடியவர்கள், நன்கு தர்க்கம் செய்யக்கூடியவர்கள், புரியுதுங்களா? அடுத்தது நீதித்துறைக்கு நல்ல பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கேன். முடிந்தவரை உங்களுடைய நண்பர்கள், அங்கே படிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ட்ரெண்டிங் பண்ணி விட்டீங்கன்னா நல்லது. ரைட். இப்போ நட்சத்திர ரீதியாக lawyer ஆகிறதுக்கு யாரெல்லாம் தான் தொடர்பில் இருக்காங்க சார்? நட்சத்திரம் இருக்கு, ஆயில்ய நட்சத்திரம். அவங்களாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சட்ட நுணுக்கங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. அடுத்தது கேட்டை. அவங்களாம் சட்ட பாயிண்டுகளை பிடிச்சாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் கிட்டிக்கு பிடியில் மாட்ட முடியாது. என்னுடைய விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம் நினைக்கிறேன். ஆமாம், ஒரு பெண் இருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த பிறகு போய் law படித்தாங்க. அதில் ஒரு ஜோசியர் எழுதியிருந்தார் அந்த நோட்டில், அதான் சிறு வயசுலேயே பசுமரத்தில் அடித்த ஆணி போன்று இவள் வந்து நீதித்துறையில் வருவாள் அப்படின்னு போய் எழுதிட்டு அந்த பொண்ணு படித்து பாஸ் பண்ணி இப்போ லாயராக இருக்காங்க. கேட்டை. ரேவதி மீனம்.
இந்த மாதிரி கிறிஸ்டல் கிளாரிட்டியாக போட்டால் ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவர்களும் சட்டத்துறை எடுத்து பயிலலாம். அடுத்தது உத்திரட்டாதி, அதாவது இதுலேருந்து போகும் பூசம் கடகராசி, சனியனுடைய நட்சத்திரம் பூசம் கடகம், அனுசம் விருச்சிகம், உத்திரட்டாதி மீனம் இவர்களும் law படிக்கலாம், lawyer ஆகலாம். என்ன நேயர்களே, புரியும்படியாக சொல்லியிருக்கேன். வருங்கால ஜோதிடர்கள் எதுவும் தேவையில்லாமல் இந்த லாஜிக்கே இல்லாமல் ஒருத்தவங்களை குழப்பி விடாமல் அவரவருக்கு எது எதில் விருப்பம் இருக்கோ அவங்க படிங்க. இந்த துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் உங்கள் ஜாதகத்தோட இணைச்சி பாருங்க. பிடித்தால் பகிருங்க, முடிந்தால் உங்களுடைய கமெண்ட்ஸுகளை எழுதுங்க. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.